Thendrale Mella Pesu சீரியல்ல நம்ம பரம அங்கே வந்திருக்கவங்களோட புருஷங்கிட்ட போய் நல்லா பேசி அவங்களுக்கு சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க வாயாலேயே உண்மை என்ன, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தங்களோட பொண்டாட்டிங்களை பற்றி கழுவி கழுவி ஊத்துற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளமதியோட அப்பாவை வச்சு வீடியோவே எடுத்துடுறாப்புல. அதை இங்கே கொண்டு வந்து போட்டு காமிச்சதுக்கப்புறம் இவங்களால எதுவுமே பேசவே முடியல. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்க மட்டும் கப்பு சிப்புன்னு உக்காந்துடுறாங்க. இளமதி கொஞ்ச நேரத்தில் எல்லாத்துக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து பார்த்தா கையை கட்டிக்கிட்டு உக்காந்துருக்கிறாங்க. நம்ம இளமதிக்கே ஷாக்கு, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரமனை பற்றி புகழ்ந்து தள்ளுறாங்க அங்கே இருக்கிறவங்க. என்னடா இது வரைக்கும் பரமனை இங்கே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ பரமனை பற்றியே புகழ்றாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளமதி ஷாக்காகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நடந்தது என்ன, ஏன்னா இளமதி வந்து நம்ம பரமனுக்கு மருந்து போட்டு விட்டாங்க இல்லையா, அந்த வீடியோவை வச்சு தானே அவங்க இவ்வளோ பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்தது என்ன, ரிஷி அந்த போலீஸ் தெரியும் இல்லையா, இங்கே டியூட்டி பார்த்துக்கிட்டே இருப்பானே எப்போ பார்த்தாலும், அவன் தான் என்னை இழுத்துட்டு போய் அடித்தான். அந்த காயத்தை பார்த்து கோவத்தில் தான் நான் இங்கே வந்தேன், ஆனால் இளமதி தான் எனக்கு மருந்து போட்டு விட்டா, அதனால தான் நான் சைலண்டாக போயிட்டேன், இல்லைன்னா அன்னைக்கே நான் பிரச்சனை பண்ணியிருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி எப்படி அவங்க எல்லாத்துக்கிட்டையும் உண்மை என்ன அப்படிங்கிறதையும் பரம இந்த சாக்கில் சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் அங்கேருந்து பரம நல்லவன் இளமதி நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களெல்லாம் யார் இப்படி தூண்டி விட்டா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும், அதாவது லீலாவதி தானே இது எல்லாத்தையுமே பண்ணுனது. இருந்தாலும் பரம லீலாவதியை அங்கே யாருக்கும் காட்டி கொடுக்கல. அதே டைமில் இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு அங்கே அதே இடத்துலயே நம்ம பரமனும் சொல்லிடுறாப்புல. ஆனால் இளமதிக்கு தான் லீலாவதி மேலே சந்தேகமே வரலையா, இருக்கிறதே அது ஒன்று தான், அப்படி இல்லைன்னா அவன் தம்பி மேலே சந்தேகப்பட மாட்டாங்க. ஆனால் லீலாவதியை பற்றி தான் இளமதிக்கு தெரியும், இருந்தாலும் சந்தேகப்பட மாட்டேங்கிறாங்க. ஃபைனலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளமதி வந்து பரமனுக்கு நன்றி சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம பரமனே இளமதியை கூப்பிட்டு வச்சு, உன் வீட்டில் தான் உனக்கு எதிராகவே சதி நடந்துக்கிட்டு இருக்கு, அன்னைக்கு நம்ம வந்ததை வீடியோ எடுத்தது ஆள், ஒருவேளை நீ தான் ஆள் வச்சு எடுத்தியா, நீ ஆள் வச்சு எடுக்கலல்ல அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க தானே அந்த வீடியோவை எடுத்துருக்குறாங்க, நீயே யோசிச்சு பாரு, என்னைய திருந்து திருந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு இல்லையா, முதல்ல நீ கரெக்டாக இருக்கியான்னு பாரு அப்படின்னு இளமதிக்கு அட்வைஸ் மேலே அட்வைஸாக நம்ம பரம வச்சுட்டு போகிறாப்புல. இந்த பக்கம் லீலாவதி பரமனை பார்த்து பம்மிக்கிட்டு ஓடினாலும் அந்த கிட்ட போய் இளமதியோட அம்மா கிட்ட எனக்கு இப்பயே காசு வேணும், ஏன்னா அவங்க அவங்கக்கிட்டேயும் காசு வாங்கியிருக்காங்க இல்லையா, அதனால் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.